காஞ்சிபுரத்தில் போலி தங்க நகைகளை அடகு வைத்து சுமார் 2.5 கோடி ரூபாய் சுருட்டிய கும்பலை போலீசார் கைது செய்துள்ளனர். சென்னையைச் சேர்ந்த நகை தயாரிப்பாளர் AG Saravanan என்பவர் தங்க முலாம் பூசி எளிதில் கண்டுபிடிக்க முடியாத போலி தங்க நகைகளை தயாரித்துள்ளார். அதனை காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் உள்ள நபர்களை அணுகி வங்கியில் அடகு வைத்து பணம் பெற்றுத் தந்தால் கமிஷன் தருவதாக ஆசை வார்த்தை கூறியிருக்கிறார். அதை நம்பி அவர்கள் சம்மதம் தெரிவித்த நிலையில் அவர்களது உறவினர்கள், அப்பகுதி விவசாயிகள் என பலரது பெயரில் நகைகளை அடகு வைக்க அழைத்து வந்தால் அதற்கும் கமிஷன் தருவதாக தெரிவித்துள்ளார். இதன் பேரில் சுமார் 74 தங்க நகை பொருட்களை காஞ்சிபுரத்தில் உள்ள மீனாட்சி மருத்துவமனை இந்தியன் வங்கி கிளையில் 1,51,00,000 ரூபாய்க்கும், கம்மவார்பாளையம் இந்தியன் வங்கியில் 66,80,000 ரூபாய்க்கும், சங்கரமடம் இந்தியன் வங்கி கிளையில் 35,21,000 ரூபாய்க்கும் என மொத்தம் 2,62,71,000 ரூபாயை பெற்றுக் கொண்டுள்ளார். இந்த நிலையில் இந்தியன் வங்கியின் வட்டார மேலாளர் ராஜாராம் வங்கி நகைகளை ஆய்வு செய்த போது தங்க முலாம் பூசப்பட்ட போலி நகைகளை நூதன முறையில் அடகு வைத்து வங்கிகளை ஏமாற்றியது ஆய்வில் தெரியவந்தது. இதுகுறித்து மாவட்ட குற்றப்பிரிவு காவல்துறையினரிடம் புகார் அளிக்கப்பட்டது. இது தொடர்பாக காவல் கண்காணிப்பாளர் சண்முகம் உத்தரவின் பேரில் விசாரணை மேற்கொண்டதில் முதல் கட்ட விசாரணையில் ராணிப்பேட்டை மாவட்டம் உளியநல்லூர் கிராமத்தைச் சேர்ந்த மேகநாதன் மற்றும் நெடும்புலி கிராமத்தைச் சேர்ந்த பிரகாஷ், காஞ்சிபுரம் வெள்ளைக்கேட் பகுதியைச் சேர்ந்த சுரேந்திரகுமார் ஆகியோர் இதற்கு உதவியாக இருந்தது தெரியவந்தது. அவர்களை கைது செய்து தற்போது நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்துள்ளனர். மேலும் இந்த வழக்கில் முக்கிய குற்றவாளியான நகை தயாரிப்பாளர் சரவணன் மற்றும் பள்ளூர் கிராமத்தைச் சேர்ந்த ராஜேஷ் ஆகியோரை காஞ்சிபுரம் குற்றப்பிரிவு காவல்துறையினர் தீவிரமாக தேடி வருகின்றனர். இது மட்டுமில்லாமல் வங்கிகளில் இவர் நகை வைப்பதற்கு உறுதுணையாக இருந்த மேலும் பலர் இந்த வழக்கில் சிக்கக்கூடும் என்ற தகவலும் வெளியாகியுள்ளது. இதில் வங்கி ஊழியர்கள், நகை மதிப்பீட்டாளர் உள்ளிட்டவர்களுக்கு தொடர்பு உள்ளதா என்ற கோணத்திலும் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.